ஹாய் ஃபேமிலி, சங்கதகுல சாமியார் நூல்பா அது இல்லை கப்பல்ஸ். டுடே வந்துட்டு கிளென்சியோட juswibe ஏழை ஜவ்வாது எசன்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம கேஸு, சிம்னி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைல்ஸு, அட்டாளி, இதில் எல்லாமே இருக்கக்கூடிய ஆயில் ஸ்டெயின் எல்லாமே சூப்பராக ரெடியூஸ் பண்ணிடும். ரொம்ப ரொம்ப சூப்பர் ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லலாம். இதோடைய ஸ்மெல்லு தாங்க சொல்லணும், வேறு லெவலில் இருக்குது. நான் இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ஜவ்வாது எசன்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படின்னா ரெஃப்ரெஷிங் அரோமா. நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து வந்தால் கூட அந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐநூறு எம்எல் பாட்டில் வந்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது எசன்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எசன்ஸுமே வாங்கிக்கலாம். அவங்க நிறைய வச்சுருக்காங்க. ரித்மிக் பீட் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெரின் ஃப்ரூட் வச்சுருக்காங்க. இல்லை எனக்கு எந்த ஸ்மெல்லுமே பிடிக்காது அப்படிங்கிறவங்க வந்து பியூர் ஃப்ரெஷ் அது மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய எல்லாமே வச்சுருக்காங்க. ஊதுபத்தியும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆயில் ஸ்டெயின் தான். நம்ம வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய வந்து எண்ணெய் ஆகட்டும், இல்லை வந்து நம்ம ஏதாவது குழம்பு ஏதாவது ஒன்று சிந்திடுச்சு அப்படின்னா அதோட ஆயில் ஸ்டெயின் எல்லாமே வந்து அப்படியே போய் ஒட்டிக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் துடைக்கிறதுக்கு. இந்த ஜஸ்ட் வைப் வந்து எப்படி அப்படின்னா நம்ம வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து திரும்பி தொடச்சோம் அப்படின்னா அது அப்படியே சூப்பராக வந்து நமக்கு அந்த ஆயில் ஸ்டெயின் எல்லாமே எடுத்து கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட் அப்படின்னே சொல்லலாம். எல்லா உமன்ஸுக்குமே ரொம்ப தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட்டுமே கூட. ப்ரைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து எந்த ஒரு நெடி எதுவுமே இருக்காது. நம்ம வேறு ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து எரிச்சல் எல்லாமே இருக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரி ப்ராடக்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். இந்த கிளென்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஐஎஸ்ஓ எல்லாமே சர்டிஃபிகேட்டோட பண்ணிகிட்ருக்காங்க. ஓனாக அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. வெப்சைட்டுமே இருக்குது. நீங்கள் latchaa ten அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்லுமே அவங்க கொடுத்துட்ருக்காங்க. டைல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் ஸ்டெயின் எல்லாமே ஒட்டியிருக்கும். இப்போ நான் துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த ஆயில் ஸ்டெயின் வர்றது எல்லாமே. ஏன்னா நம்ம இப்போ அழுத்தி அழுத்தி துடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டு போனால் நம்ம வந்து அந்த விளக்குல தான் இப்போ வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி ஏற்றிட்டு இருக்கோம், சீமனை விளக்குல. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஆயில் ஸ்டெயினாக தான் இருக்கும். அதுவுமே எப்படி அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள். நம்ம சும்மா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்படி தொடச்சோன்னா அந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு துடைக்கணும் அப்படிங்கிற அந்த அவசியமே இருக்காது. ஊதுபத்தியுமே நல்ல ஸ்மெல் சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிடுறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஊதுபத்தி நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறப்ப இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா டிவோஷனலுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியே பக்தியில் மூழ்கிற மாதிரி நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலாக. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா latchaa ten அப்படிங்கிற கூப்பன் கோடு யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுடைய ஐடி நான் கீழே டேக் பண்ணுறேன். வெப்சைட் லிங்க் நான் டேக் பண்ணுறேன். மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்க. நீங்களும் இந்த பர்ச்சேஸ் வாங்கிக்கோங்க. எப்படி இப்போ க்ளீனாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். Thank you.